வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். உறுமய அஸ்வெசும திட்டங்கள் குறித்து ஜனாதிபதி வெளியிட்டுள்ள தகவல். நாட்டில் அதிகரிக்கும் நோய் ஆபத்தை குறைக்க எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். ஓய்வூதியம் பெறுவோருக்கு மகிழ்ச்சி தகவல், சலுகைகள் கொட்டி கிடக்கும் விஞ்ஞாபனம். வரி செலுத்துவோர் தொடர்பில் வெளியான தகவல். பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இலங்கையில் பிறப்பு எண்ணிக்கையில் ஏற்பட்டுள்ள பாரிய வீழ்ச்சி. 13வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் சஜித் உறுதி. என் மீது நம்பிக்கை வைத்து ஆணை தாருங்கள், ரணில் வேண்டுகோள். இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட அதிசொகுசு வாகனங்கள் வெளியான தகவல். தங்க விலையில் தொடர் மாற்றம், வாங்கவுள்ளோருக்கு முக்கிய தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். பொருளாதாரத்தை பலப்படுத்தி உறுமய மற்றும் அஸ்வெசும போன்ற திட்டங்கள் செயற்படுத்தப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை அவர் தனது முகநூல் பதிவில் பதிவிட்டுள்ளார். குறித்த பதிவில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எனது 5 ஆண்டு திட்டத்தினூடாக வாழ்க்கை செலவை குறைப்பேன், அத்தோடு வரி சுமையை குறைப்பேன் மற்றும் தொழில் வாய்ப்புகளை அதிகப்படுத்துவேன். உறுமய மற்றும் அஸ்வெசும போன்ற திட்டங்கள் குறித்த முன்னெடுப்புகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அனைவரும் ஒன்றுபட்டு இலங்கையை கட்டியெழுப்புவோம் என ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் தற்போது சுவாசம் தொடர்பான நோய்கள் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் பாலித மஹிபால இதனை தெரிவித்துள்ளார். தேசிய சுகாதாரம் மற்றும் பராமரிப்பு ஆராய்ச்சி நிறுவனத்தில் அண்மையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நகரமயமாக்கல், வளி மாசுபாடு, காலநிலை மாற்றம் போன்ற காரணிகளால் சுவாச ஆரோக்கியம் பெரிதும் பாதிக்கப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து இலங்கையில் சுவாச நோய்களின் ஆபத்தை குறைக்கும் நோக்கில் பல்வேறு திட்டங்களை ஆரம்பிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாகவும் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் விஞ்ஞாபனம் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் 5 ஆண்டு பணி இயலும் ஸ்ரீலங்கா என்ற கொள்கை அறிக்கையை ஜனாதிபதி வெளியிட்டார். 5 ஆண்டுகள் தேர்தல் விஞ்ஞாபனத்தினூடாக வாழ்க்கை செலவை குறைத்தல், புதிய தொழில் வாய்ப்பு உருவாக்கம், உயர் சம்பளம், வரி சுமை குறைப்பு, பொருளாதாரத்திற்கான திட்டம் மற்றும் உரிமைய அஸ்வெசுவ வேலை திட்டங்களை விரிவுபடுத்துதல் ஆகிய விடயங்கள் குறித்து முக்கிய கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஓய்வூதியம் பெறுபவர்களின் சம்பள பிரச்சினைகளை தீர்த்தல் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்டு தெரிவித்தார். நாடு முழுவதும் நவீன வசதிகளுடன் கூடிய சிரேஷ்ட பிரஜைகள் பராமரிப்பு மையங்களை நிர்மாணித்தல், சிரேஷ்ட பிரஜைகளுக்கான தேசிய கொள்கையை 2025 திருத்துதல், சிரேஷ்ட பிரஜைகளின் சமூக மற்றும் கலாச்சார வாழ்க்கையை வளர்ப்பதற்காக பிராந்திய செயலகங்கள் மற்றும் சமூக மன்றங்களால் பல்வேறு நடவடிக்கைகளை ஏற்பாடு செய்தல், அரச சேவை 2025ஆம் ஆண்டை அடிப்படை ஆண்டாக கருதி அனைத்து அரச ஊழியர்களுக்கும் வாழ்க்கை செலவு கொடுப்பனவாக மாதாந்தம் 25,000 ரூபாய் வழங்கப்படும் என ரணில் விக்ரமசிங்க தனது கொள்கை அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். அரச சேவையின் குறைந்தபட்ச ஆரம்ப சம்பளம் 24% வாழ்க்கை செலவு கொடுப்பனவுடன் மொத்தம் 55,000 ரூபாய் சம்பளம் எனவும் ஏனைய அனைத்து பதவிகளுக்கான அடிப்படை சம்பளமும் மாற்றியமைக்கப்படும் எனவும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வருடம் ஜனவரி மற்றும் ஜூன் மாதங்களுக்கு இடையில் வரி செலுத்துவோரின் எண்ணிக்கை 3,16,264 அதிகரித்துள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி வரை மொத்த வரி செலுத்துவோரின் எண்ணிக்கை 9,97,858 இருந்தது. 2024ஆம் ஆண்டு ஜூலை 31ஆம் திகதியன்று இந்த எண்ணிக்கை 13,14,122 அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் 31 வரை வரி செலுத்துவோர் எண்ணிக்கை 8,79,778 மற்ற வரிகள் செலுத்துவோரின் எண்ணிக்கை 1,18,080 பதிவாகியிருந்தது. இந்த ஆண்டு ஜூலை 31ஆம் தேதி வரை வரி செலுத்துவோரின் எண்ணிக்கை 11,82,210 மற்றைய வரி செலுத்துவோர் எண்ணிக்கை 1,31,910 அதிகரித்துள்ளது. இதற்கிடையில் ஏற்கனவே டின் எண்ணெய் பெற்ற மொத்த நபர்களின் எண்ணிக்கை 45,77,303 பதிவாகியுள்ளது. ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சைக்கு முகம் கொடுக்கவிருக்கும் பிள்ளைகள் பல நோய்களினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக ரிட்ஜ்வே ஆர்யா வைத்தியசாலையின் சிறுவர் விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். பரீட்சைகள் தொடர்பில் பெற்றோர்களால் கொடுக்கப்பட்ட மன அழுத்த சூழ்நிலையே இதற்கு காரணம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பெற்றோர்களால் பிள்ளைகள் மீது மேற்கொள்ளப்படும் அடக்குமுறை காரணமாக வயிற்றுவலி, வாந்தி, தலைவலி, சரியான உடல் செயற்பாடுகளின்மை போன்ற பல நோய்களுக்கு முகம் கொடுத்துள்ளதாக வைத்தியர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் பல நோய்வாய்ப்பட்ட சிறுவர்கள் பதிவாகி வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பிள்ளைகளின் மனநிலைக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் அவர்களின் கல்வி நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிக்க பெற்றோர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வைத்தியர் வலியுறுத்தியுள்ளார். இதன் காரணமாக பிள்ளைகளை சுதந்திரமாக படிக்க அனுமதிக்குமாறு பெற்றோர்களிடம் வைத்தியர் கோரிக்கை விடுத்துள்ளார். கடந்த 5 வருடங்களில் இலங்கையில் பிறப்பு எண்ணிக்கை படிப்படியாக வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சனத்தொகை மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களத்தின் தரவுகளின் அடிப்படையில் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய 2019ஆம் ஆண்டு இலங்கையில் பதிவான பிறப்புகளின் எண்ணிக்கையுடன் ஒப்பிடுகையில் 2023இல் பதிவான பிறப்புகளின் எண்ணிக்கை சுமார் 70,000 குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் தம்பதிகள் குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்கு முன்னுரிமை அளிப்பதில்லை. இதன் விளைவாகவே பிறப்பு வீதத்தில் பாரிய வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக மருத்துவ நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் நிலவும் பொருளாதார நெருக்கடியே குழந்தைகளை பெற்றுக்கொள்வதில் முன்னுரிமை அளிப்பதில்லை என்பதற்கான முக்கிய காரணம் என மகப்பேற்று மருத்துவர் அஜித் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குழந்தை பெற்ற சில தம்பதிகள் இரண்டாவது குழந்தையை பற்றி கருத்தில் கொள்வதில்லை என்பதுடன் குழந்தை இல்லாதவர்கள் பெருமளவில் வெளிநாடுகளுக்கு செல்வதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 13வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதில் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச உறுதியாக இருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பிரதான அமைப்பாளர் சோமசுந்தரம் கணேசமூர்த்தி தெரிவித்துள்ளார். களுவாஞ்சிக்குடியில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கு மக்களும் இந்த அரசாங்கத்தை மாற்ற வேண்டும் என தீர்மானித்துள்ளார்கள். தமிழ் மக்களின் பிரச்சினைகள் 70 வருடங்களாக தீர்க்கப்படாமல் உள்ளன. தமிழ் மக்களின் அதிகார பரவலாக்கலை எந்த அரசாங்கமும் இதய சுத்தியுடன் நடைமுறைப்படுத்தவில்லை. இந்நிலையில் எமது கட்சியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு, இலங்கை தமிழரசு கட்சி போன்ற கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அதில் 13வது அரசியலமைப்பை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் பேசப்பட்டிருந்தது. எங்களுடைய அரசாங்கம் பதவிக்கு வந்த பின்னர் 13வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதில் எமது கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச 100% உறுதியாக உள்ளார். அதிலுள்ள அனைத்து விடயங்களும் நடைமுறைப்படுத்தப்படும். குறிப்பாக அதில் சர்ச்சைக்குரிய விடயமாக அமைந்துள்ள போலீஸ் அதிகாரம், காணி அதிகாரம் ஆகிய அனைத்தும் நடைமுறைப்படுத்தப்பட்டு அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். என் மீது நம்பிக்கை வைத்து ஆணையை தாருங்கள் எனவும் பயனுள்ள வளமான நாட்டை கட்டியெழுப்புகிறேன் என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ரணிலுடன் இணைந்து நாட்டை வெல்வதற்கான 5 ஆண்டுகள் என்ற தொனிப்பொருளில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் விஞ்ஞாபனம் நேற்று காலை கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் வெளியிடப்பட்டுள்ளது.
சர்வ மத வழிபாடுகளுடன் சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்டு வைத்து உரையாற்றிய போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சஜித்தும் அனுரவும் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ள சர்வதேச நாணய நிதிய பொறிமுறைக்குள் செயற்பட தயாரா? உற்பத்தி தொழிற்சாலைகளை அமைப்பதன் மூலம் முதல் கட்டமாக 1 லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். ஊழல் மோசடிக்காரர்களை கைது செய்வது தொடர்பில் ஏனையோர் இன்னும் பேசிக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் நாம் ஏற்கனவே அதற்கான சட்ட மூலத்தை நிறைவேற்றிவிட்டோம். ஊழலுக்கு எதிரான சட்டத்தை கொண்டு வந்து திருடர்களை கைது செய்ய வழிவகுத்துள்ளேன். நான் யாரையும் பாதுகாக்க ஜனாதிபதி கதிரையில் அமரவில்லை. என் மீது நம்பிக்கை வைத்து ஆணையை தாருங்கள். பயனுள்ள வளமான நாட்டை கட்டி எழுப்புகிறேன் என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை www.ranil2024.lk என்ற இணையதளத்தில் ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை மும்மொழிகளிலும் பார்வையிட முடியும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
සංවිධානයට අයත් රටවල් 17 චීනයත් IMF සංවිධානයත් ලෝක බැංකුවත් ආසියානු සංවර්ධන බැංකුවත් සමග ඇති වුණ ගිවිසුම. නම් ගිවිසුම් දෙකක් අපිට තියෙනවා. මේ ගිවිසුම් රාමුව තුළ තමයි අපි ක්‍රියා කරන්නේ. මම කැමති අනික් අපේක්ෂකයන් අහන්න තමන් ලෑස්තිද මේ රාමුව තුළ ක්‍රියා කරන්න? මේවා සංශෝධනය නොකර මේවා වහාම ක්‍රියා කරන්නට කැමතියි. ඊට අමතරව මේ රාමුව තුළ ආණ්ඩුවක් හැටියට මට තියෙනවා මූලික පරමාර්ථ කීපයක්. ඒවා ක්‍රියාත්මක කරන්නේ යම්කිසි මූලධර්මයක් තුළ. මේ මූලධර්මයේ පළවෙනි කාරණේ තමයි ථේරවාදී වෙළඳ ආර්ථිකය. මේ රටේ අනුරාධපුර රාජධානිය තිබුණැද්දී අපි විශාල වෙළඳ ආර්ථිකයක්. ලංකාව කුඩා රටක්. ඒත් ලංකාවේ පැවැත්ම නිසා අනික් රටවලින් ලංකාවට පැමිණි. අපේ මේ රජරට රාජධානිය කඩා වැටුණු අවස්ථාවේදී තවත් ථේරවාද රටක් තිබුණා අයුක්තිය. තායිලන්තේ අයුක්තිය රාජධානිය ඇති වුණා. මෙහෙම ගත වර්ෂ 18ක් ඇත්ත වශයෙන්ම අපි පොහොසත් වුණාද කිව්වොත් අනුරාධපුර සියල්ලම වැව් ඉදිකරේ අපේ මුදල් වලින්. මහවැලිය කරන්න අපිට විදේශ ආධාර ගන්නට සිදු වුණා. අන්න ඒ වෙනස තමයි අපිට තියෙන්නේ. එහෙනම් අද අපේ ථේරවාද වෙළඳ ක්‍රමයේ ආර්ථිකය තායිලන්තේ ක්‍රියාත්මක කරනවා. වියට්නාමේ ක්‍රියාත්මක කරනවා. අපිත් සම්පූර්ණයෙන්ම ඒක.
போலியான முறைகளில் இலங்கைக்கு அதிநவீன சொகுசு வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு உதவிய சுங்க அதிகாரிகள் மற்றும் அந்த வாகனங்களை பதிவு செய்வதற்கு உதவிய மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அதிகாரிகளை உடனடியாக கைது செய்யுமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இலங்கை சுங்கத்தினால் அனுமதி பெறப்படாத 100க்கும் மேற்பட்ட வாகனங்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுத்த மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அதிகாரிகளை உடனடியாக விரிவான விசாரணை நடத்தி கைது செய்யுமாறு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் ரகசிய மற்றும் புலனாய்வு பிரிவிற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இலங்கை சுங்க அதிகாரிகளால் அனுமதிக்கப்படாத சொகுசு ஜீப்புகள் உள்ளிட்ட பல வாகனங்கள் தொடர்பில் விரிவான விசாரணை நடத்தப்பட்டதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த விசாரணையின் போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் கைப்பற்றப்பட்ட 3 வாகனங்கள் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டன. இதன் அடிப்படையில் குறித்த வாகனங்களை மேலதிக சுங்க விசாரணைகளுக்காக இலங்கை சுங்கத்திற்கு கையகப்படுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் உரிய வாகனம் சுங்க விசாரணைகளுக்காக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்காத நபர்களை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,58,148 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 26,750 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 24 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,13,950 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 24,530 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 22 கேரட் தங்கம் ஒரு பவுனின் விலை 1,96,200 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உறுமய அஸ்வெசும திட்டங்கள் குறித்து ஜனாதிபதி வெளியிட்டுள்ள தகவல். நாட்டில் அதிகரிக்கும் நோய் ஆபத்தை குறைக்க எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். ஓய்வூதியம் பெறுவோருக்கு மகிழ்ச்சி தகவல், சலுகைகள் கொட்டி கிடக்கும் விஞ்ஞாபனம். வரி செலுத்துவோர் தொடர்பில் வெளியான தகவல். பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இலங்கையில் பிறப்பு எண்ணிக்கையில் ஏற்பட்டுள்ள பாரிய வீழ்ச்சி. 13வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் சஜித் உறுதி. என் மீது நம்பிக்கை வைத்து ஆணை தாருங்கள், ரணில் வேண்டுகோள். இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட அதிசொகுசு வாகனங்கள் வெளியான தகவல். தங்க விலையில் தொடர் மாற்றம், வாங்கவுள்ளோருக்கு முக்கிய தகவல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.